Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம இந்தியாவில் வந்து மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகளை பற்றி வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நர்மதை, ரெண்டாவது வந்து தபதி. இது ரெண்டு இந்த ரெண்டு ஆறும் வந்து நமக்கு வந்து என்னென்னா மேற்கு நோக்கி தான் வந்து பாயுது. இதில் நர்மதை வந்து பார்த்திங்கன்னா எங்கே வந்து உருவாகுது அப்படின்னா வந்து அமர்கண்டாக் அப்படின்ற இடத்துல வந்து உருவாகுது. இது வந்து மத்திய பிரதேசத்தில் வந்து இருக்குது. தபதி அப்படின்ற ரிவர் வந்து எங்கே உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்டாய் அப்படின்ற இடத்துல தான் உற்பத்தி ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா பெக்டூல் அப்படின்ற ஒரு மாவட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு முல்டாய் அப்படின்ற பிளேஸில் வந்து உற்பத்தி ஆகுது. இது வந்து மத்திய பிரதேசத்தில் தான் இது வந்து இருக்குது. இது ரெண்டு நதிகளுக்கு இடைப்பட்ட ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னா, இது வந்து ரெண்டுமே வந்து வந்து மேற்கு நோக்கி வந்து பாயும் ஆறுகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ஆறுகளும் வந்து காம்பே வளைகுடா வழியாக வந்து அரபிக்கடலில் தான் வந்து கலக்குது. காம்பே வளைகுடா வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் தான் இருக்குது காம்பே வளைகுடா. ரெண்டாவது மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மொத்தமாக வந்து Narmathai, Thabathi, Mahi, சபர்மதி அப்படின்ற நாலு ரிவர் வந்து மேற்கு நோக்கி வந்து பாயுது. இதில் நர்மதை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளிலே வந்து மிகவும் நீளமான ஆறு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நர்மதை அப்படின்ற ஆறு தான் வந்து மிகவும் நீளமான ஆறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா அந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.